பண்டிட் தீனதயாள் உபாத்யாயஜி அவர்களுடைய பிறந்த தினம். பண்டிட் தீனதயாள் உபாத்யாவிற்கு அவர்களுக்கு மறுபெயர் தியாகம், இன்னொரு பெயர் தேசபக்தி, இன்னொரு பெயர் அர்ப்பணிப்பு. நாட்டிற்காக, சித்தாந்தத்திற்காக, தேசத்தினுடைய ஒற்றுமைக்காக, நம்முடைய பண்பாடு பாரம்பரியம் பாதுகாக்கப்படுவதற்காக நாடெங்கும் சுற்றி ஒரு சிறந்த எழுத்தாளர், சிறந்த ஒரு பத்திரிகையாளர், மிகச்சிறந்த எளிமையான தலைவர். அந்த தலைவரை ரயிலிலேயே படுகொலை செய்து, அவரை படுகொலை செய்தவர்கள் யார் என்று கூட தெரியாத அளவிற்கு ஒரு துயரமான சோக சம்பவம் இந்த நாட்டில் நிகழ்ந்தது.
எங்கெல்லாம் போகிறோமோ எல்லாம் ஃபோட்டோ எடுத்து உங்கள் மாவட்ட மொத்த ஃபோட்டோவும் நீங்கள் வாங்கிடுங்க.
ஆனால் இன்றைக்கு நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்களுடைய மகத்தான ஆட்சியில், உலகம் முழுவதும் போற்றக்கூடிய உத்தமமான அந்த தலைவருடைய ஆட்சியில் நம்முடைய தீன்தயாள் உபாத்யாயஜி அவர்களுடைய புகழை அவருக்கு புகழாரம் செலுத்துவதற்காக நம்மை போன்று கிளைகளில் எல்லாம் பாரத நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளைகள், அந்த கிளைகளில் எல்லாம் அவருடைய திருவுருவ படத்தை வைத்து மரியாதை செலுத்தி நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் ஒரு பெரிய வீர வணக்கத்தை அவருக்கு செலுத்துகிறோம். நம்முடைய பகுதி வடசென்னை மேற்கு, நம்முடைய திருவிகா நகர் மண்டல், கிழக்கு மண்டல் 174வது வார்டில் நாம் இந்த தெருவில் ஒரு 3-4 நாட்களாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீட்டுக்கும் வருகிற பொழுதெல்லாம் இந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் காண்பிக்கக்கூடிய ஒரு அன்பு, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் வந்து என்ன வேணும்னு கேட்பாங்க, அப்படி கேட்கறது இல்லை, வாங்க ஐயா இருக்கார். ஐயாவுடைய சித்தாந்தம் கொள்கை வேற, ஆனால் அவர் சொல்லுகிறார், நரேந்திர மோடிஜி அவருடைய ஆட்சியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பேரில் ரயில் நிலையத்தை அமைத்ததனால் நான் பாரதிய ஜனதாவிற்கு வாக்களித்தேன் அப்படின்னு சொல்றார். அவர் ஒரு வேற கட்சியில, நம்ம தெருவில் இருக்கார், நம்ம குடும்ப நண்பர். இப்படி நாட்டினுடைய பல்வேறு சித்தாந்தங்கள், கொள்கைகள், வேற்று கட்சிகள் அப்படி எல்லாருமே நரேந்திர மோடிஜி அவர்களை விரும்புகிறார்கள். தமிழகத்தில் பாரதிய ஜனதாவை வளர்ப்பதற்காக நம்முடைய ஒரு மிகப்பெரிய பிரமாண்டமான ஒரு கட்சி, அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய கட்சியினுடைய அமைப்பை எல்லாம் ஒழுங்குபடுத்தி கட்சியினுடைய கடைகோடி தொண்டன் முதல் தலைவர்கள் வரை எல்லோருக்கும் ஒரு வழிகாட்டு தலைவராக வாழ்ந்து காண்பிக்கக்கூடிய மரியாதைக்குரிய அமைப்பு பொதுச் செயலாளர், மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகன்ஜி அவர்கள் நம்முடைய பூத்தில் இன்னைக்கு வந்தது நமக்கு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி. உறுப்பினர் சேர்க்கை இப்போ நம்ம கிட்டத்தட்ட 200 உறுப்பினர் நாம் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் ஒவ்வொரு பூத்துலையும். இந்த பூத்தில் நம்ம 200 உறுப்பினர் சேர்க்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப சர்வ சாதாரணமாக 200 உறுப்பினர்களை நாம் சேர்க்க முடிந்த ஒரு வாய்ப்பு. 100 120க்கு மேலே நம்ம வந்து பண்ணி இன்னும் என்ட்ரி பண்ணுறதுக்கு நிறைய இருக்கு. போட்டோ வந்து சில பேருடைய ஓட்டர் ஐடி நம்பர் கிடைச்சிருக்காது, சில பேருக்கு ஃபோன் ஒரே வீட்டில் 2 ஃபோன் இல்லை, ஒரு ஃபோன் தான் இருக்கு, அப்படியெல்லாம் இருக்கு. அதையெல்லாம் சரி செய்து நம்முடைய பூத் வந்து மரியாதைக்குரிய கபிலன்ஜி அவர்கள், மாவட்டத்தினுடைய தலைவர் கபிலன்ஜி அவர்களுடைய இந்த மாவட்டத்தில் நம்முடைய மண்டல், கிழக்கு மண்டல் இதை வந்து மிக சக்தி வாய்ந்த ஒரு பகுதியாக மாற்றுவதற்கு நாம் உறுதி கொண்டு எல்லாரும் எல்லா நிர்வாகிகளும் வேலை செய்கிறோம். தொழிலாளர்கள், நிறைய ஆட்டோ தொழிலாளர்கள், சாமானிய குடும்பங்களை சார்ந்தவர்கள் வேலையெல்லாம் விட்டு அவர்கள் வந்து வீடு வீடாக வந்து வேலை பண்றாங்க நம்முடைய கட்சிக்காக. அது மாதிரி சுதர்சன்ஜி மாதிரி நீண்ட கால காரியகர்த்தர்கள், அவருடைய அமைப்பு வேலைகள் நம்ம கற்றுக்கலாம். நான் எல்லாம் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிறேன், அவ்வளோ அமைப்பு வேலை தெரிகிறது. நம்முடைய பசுபதி எல்லாம் அருமையான ஒரு வழிகாட்டுதலை தரக்கூடியவர்கள். நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த மாவட்டம் வடசென்னை மேற்கு மாவட்டம் தமிழகத்தினுடைய வலிமையான மாவட்டம் என்பதை நிரூபிப்பதற்காக முதல்ல இந்த பூத்துல 200க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை சாதாரணமா பேப்பர்ல எழுதினேன் அப்படி இல்லை, இதுக்குன்னு சொல்லக்கூடிய வெப்சைட்ல நம்ம அப்லோட் பண்ணி 200க்கு மேல் நம்மளால் காண்பிக்க முடியும். இங்க எல்லாரும் வேலை செய்யறோம், ஒருத்தர் 2 பேர் இல்ல, ஒரு 10 பேர் வீடு வீடா போறோம், 10 பேர் வீட்டுக்கு போறோம், அவங்க வீட்டுல என்ன பிரச்சனை கேட்கிறோம், அவர்கள் நம்முடைய உறவினர்கள் மாதிரி நாம அவங்க நம்மளை ட்ரீட் பண்றாங்க, நம்மளை எதுக்கு கூப்பிட்டாலும் வராங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. இனியும் இனமும் வந்து வரக்கூடிய தேர்தலில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியில வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையை நாம் உருவாக்குவோம் என்பதாக சொல்லி நம்முடைய kesava vinayagam அவர்களையும் கபிலன்ஜி அவர்களையும் நம்முடைய இளங்கோஜி அவர்கள், பசுபதிஜி அவர்கள், மண்டலுடைய தலைவர் ஓவிய ராஜாஜி அவர் வந்து எங்க அவர் வீடு எங்க வீடு அவர் வீடு எப்போ வேணாலும் வருவார். வர்த்தகர் அணியுடைய குணா பாலாஜி ராமன்ஜி அமைப்பு சாரா, அது மாதிரி கிஷோர்ஜி எல்லாம் வந்து இருந்த இடத்துல இவ்வளோ போஸ்டர்களை ஒட்டியிருக்காங்க இந்த பகுதியில், பேனர் கட்டி இந்த வேலைகளை செய்யக்கூடியவர்களை பார்க்கிற பொழுது நமக்கு மிகுந்த நம்மெல்லாம் தலைவர்களாக கேட்டால் நம்முடைய கட்சி நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம், நாம் தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள், நாம் வந்து தலைவர்கள்ன்ற அந்த எண்ணம் தலையில வரவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்முடைய நிர்வாகிகள் எல்லோரும் நாகப்பஞ்சி, அந்த மாதிரி இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடகத்தினுடைய Matte Box, நம்முடைய MS மணி, இவர்கள் எல்லோரையும், அது மாதிரி குமர குருபரஞ்சி, நம்முடைய ஊடக பிரிவிலிருந்து வந்து ஊடக நண்பர்கள், பெண்கள், கஸ்தூரி மேடம் இங்கே போயிட்டாங்களா? அவங்க ஒரு மண்டலுடைய தலைவர், அவங்க அங்கே இருக்கணும். ஆனால் இங்கேருந்து ஜியை பார்த்துட்டு அங்கே போவேன்னு சொல்லி இங்கே வந்து ஒரு உண்மையிலே நம்முடைய கட்சியில் பெரிய ஒரு அர்ப்பணிப்போடு வேலை செய்கிறோம். இந்த அளவில் நிறைவு செய்து நாம் வந்து உறுப்பினர் அட்டை வழங்கக்கூடிய நிறைய பேருக்கு நம்ம உறுப்பினர் சேர்த்து அட்டை கொடுத்துருக்கோம். ஆனாலும் நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அவர்கள் கையினால சில பேர் வந்து அட்டை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், புதிய உறுப்பினர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.